ஆண்டாண்டு காலமா பரம்பரை பரம்பரை அடமொழியோட வாழ்ற குடும்பம்டா.
வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸ் வந்து நம்ம அளவெடுத்து பேட்டர்ன் போட போகிறோம். ஒரு அளவு ப்ளவுஸ் வந்து முதல்ல கரெக்டான ப்ளவுஸ் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நிறையா நண்பர்களுக்கு தொடர்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறதையும் இந்த பிரச்சனையை வந்து நம்ம எப்படி சரி பண்ணுறதுங்க அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்துங்க, இந்த ப்ளவுஸ் பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக இருக்குது. என்ன சைஸ் அப்படிங்கிறத முதல்ல சைஸை கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா இந்த கொக்கிப்பட்டி சைடில் முதல்ல இந்த அக்குள் ஜாயிண்ட் வரைக்கும் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். பத்தரை இருக்குது. ப்ளஸ் இங்கே அதே மாதிரி இந்த சைடில் பார்த்திங்க அப்படின்னா இந்த வி கட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, வி கட்டிக்கிறத மடிச்சு விட்ருங்க. பத்தரையிலேருந்து வச்சு பாருங்கள். இங்கே ஒரு மொத்தம் இருபதரை ஆச்சு. அப்படியே திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா இந்த அக்குள்லேருந்து இந்த அக்குள் இருபதுரைங்களா, இருபதரையிலேருந்து வச்சு பாருங்கள். மொத்தம் நாற்பத்தி மூணு. இந்த ப்ளவுஸுடைய அளவு பார்த்திங்க அப்படின்னா நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு சைஸ் சைஸ் சைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஹைட்டு, ஷோல்ட்ரு, ஆம்கோல், அடுத்து பார்த்திங்க அப்படின்னா செஸ்ட் அளவு எடுத்தாச்சு. செஸ்ட் அளவு தான் நாற்பத்தி மூணு எடுத்துட்டோம். அடுத்து வெஸ்ட் பகுதி, அதாவது இடுப்பு பகுதி, sleeve length, sleeve round, back neck, front neck, இந்த அளவு மட்டும் தான் நம்ம இப்போ எடுக்க போகிறோம். அதனால் கவனமாக வந்து எப்படி அளவு எடுக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே பொறுமையாக நிதானமாக பாருங்கள். இப்போது இந்த ஷோல்ட்ரு கட்டை கரெக்டாக இந்த ஷோல்ட்ரு ஜாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஷோல்ட்ரு ஜாயிண்ட் வந்து கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. நேராக எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா உயரம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். உயரம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸில் பதினாலு இருக்குது. ஹைட்டு பார்த்தீங்கன்னா பதினாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பேக் தட்டுடைய அளவு மட்டும் செக் பண்ணுங்கள். இருபத்தி ரெண்டரை இருக்குது. எவ்வளோ இருக்குது? இருபத்தி ரெண்டரை. அது அப்படியே என்ன பண்ணுறீங்கன்னா மார்பு சுற்றளவுக்கு இருபத்தி ரெண்டரை எழுதிக்கிங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த பேக் நெக்கு வந்து எவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த பேக் நெக்கு எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வளைவு இருக்குது பார்த்தீங்களா கழுத்தில், இதுக்கு நேராக ஸ்கேல் இருந்தால் ஸ்கேல் வச்சுக்கோங்க. அல்லது டிசி மார்க் இருந்தால் ஒரு கோடு போட்டுக்குங்க, அவ்வளோதான். இப்போ ஷோல்டர்லேருந்து கழுத்து இறக்கம் பார்த்தோம் அப்படின்னா எட்டு இன்ச்சு இருக்குது. பேக் நெக்கு எட்டு இன்ச்சு இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஆம்கோல் வளைவு, இந்த ஆம்கோல் வளைவு வந்து இந்த ஷோல்டரு இருக்குது பார்த்தீங்களா, ஷோல்டரு ஜாயின் பண்ணியிருக்கு இல்லையா, அந்த ஷோல்டரு ஜாயிண்ட்டுமே இந்த அக்குள் ஜாயிண்ட்டையும் கரெக்டாக வந்து எடுத்து விட்டுங்க. சுருக்கு இல்லாமல் நீட்டாக வந்து எடுத்து விட்டிங்க அப்படின்னா ஜம்முன்னு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வளைவு கரெக்டாக இந்த ஷோல்டர் ஜாயிண்ட் இருக்குது பாருங்கள், அங்கேருந்து இந்த வளைவு எப்படி இருக்கோ கரெக்டாக அந்த வளைவுக்கு நேராக வளைச்சி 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 கொண்டு வந்தீங்கன்னா ஆம்கோல் சுற்றளவு பார்த்திங்க அப்படின்னா ஒன்பது இன்ச் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா கையோடைய லென்த்து நேராக எடுத்து கையை இப்படி வைங்க, கை இறக்கம்னு சொல்லுவோம். இந்த கை இறக்கம் பார்த்திங்கன்னா ஒரு ஆறரை இன்ச் இருக்குது.
அப்படியே கை ஓப்பன் பகுதி பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக வந்து இந்த சைடு அடிச்சிருக்கிற இந்த தையலை வந்து சரியாக எடுத்து வச்சுக்கிட்டு இப்படி வச்சிங்க அப்படின்னா கை ஓப்பன் பகுதி எவ்வளோ இருக்குது, ஒரு ஆறு இருக்குது. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இந்த இடுப்பு பகுதி, இடுப்பு பகுதியை வந்து திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு இந்த பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த வி கட்டி இருக்கக்கூடிய பகுதி, இந்த பகுதியை வந்து மடிச்சு விட்டுறணும். மடிச்சு விட்டு இங்கிருந்து அளவு எடுக்கணும். எட்டு, இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி தள்ளிட்டு வரணும். போட்டு நேராக வந்து வச்சு இழுக்கக்கூடாது. இருபத்தி ஆறு, மொத்தம் முப்பத்தி நாலு இருக்குது. இடுப்பளவு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு. முப்பத்தி நாலில் பாதி எவ்வளவு தெரில அப்படின்னாலுமே இப்படி டேப்பை ரெண்டாக மடிங்க. முப்பத்தி நாலில் பாதி பதினேழு. அப்போ இடுப்பு பகுதி பதினேழுன்னு எழுதிக்கங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஷோல்டர் பகுதி, கழுத்து ஓப்பன் பகுதி நம்ம எடுக்காமல் இருக்கு இல்லையா, இப்போ அந்த பகுதியை வந்து எடுத்துக்கலாம். கழுத்து ஓப்பன் பகுதியை வந்து அதை எப்படி எடுக்கணும்னு தெரியலையே அப்படின்னா பாருங்கள், இந்த அக்குள் ஜாயிண்ட் அக்குள் ஜாயிண்ட் வந்து இப்படி எடுத்தீங்கன்னா இப்படி நேராக வச்சு இப்படி லைட்டாக இப்படி தட்டி கொடுத்தீங்க அப்படின்னா கழுத்து வந்து நேராக இப்படி உட்காந்துக்கும். சுருக்கு இல்லாமல் நீட்டாக அழகாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு கழுத்து ஓப்பன் பகுதி வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. செக் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு வெட்டும்போது இது வேறு மாதிரி இருக்கும் சொல்லித்தரேன். ஒரு ஆறரை இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்ட்ரு வித்து வந்து எவ்வளோ இருக்குங்கிறத பார்த்துங்க. ரெண்டே முக்கால் இருக்குது. ஷோல்ட்ரு வித்து ரெண்டே முக்கால், ரெண்டு புள்ளி ஏழு அஞ்சு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுகள் வந்து நம்ம எடுத்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா முன் கழுத்து அப்படியே திருப்பி போடுங்களேன். திருப்பி போட்டு முன் கழுத்து உயரம் வந்து எவ்வளோ தூரம் இருக்குங்கிறத பாருங்கள். இந்த கழுத்துடைய இந்த பகுதி கோல்டன் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இது வரைக்கும் தான் நம்ம எடுக்க போகிறோம். அதற்கு ஒரு ஸ்கேல் எடுத்து நேராக இப்படி வச்சுக்கோங்க. இப்போ மேலேருந்து என்ன பண்ணுறீங்கன்னா எடுக்கிறீங்க. எடுத்தால் கழுத்து பகுதி முன் கழுத்து ஆறு இன்ச்சு இருக்குது. இவ்வளோ தான் நமக்கு தேவையான அளவு பார்த்திங்க அப்படின்னா இவ்வளோ தான். இல்லை எனக்கு அளவு ப்ளவுஸில் இருக்கிற எல்லா அளவுமே பர்ஃபெக்டாக சேம் இதே மாதிரி வேணும் அப்படின்னாலுமே இன்னும் சூப்பராக வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அளவு எடுத்தீங்க அப்படின்னாவே ப்ளவுஸ் வந்து பக்காவாக உங்களுக்கு இருக்கும். கசகசன்னு அங்கிட்டு இங்கிட்டுன்னு நிறைய அளவுகள்லாம் போட்டு வள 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 கொல கொலன்னு எந்த அளவுமே நீங்கள் எடுக்க வேண்டியதில்லை. இந்த அளவு எடுத்தீங்க அப்படின்னாவே ஒரு ப்ளவுஸுக்கு தேவையான மெஷர்மெண்ட் வந்து உங்களுக்கு கிடச்சிரும், போதும். இல்லை எனக்கு இந்த ஃப்ரண்ட் தட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற மாதிரியே தான் வேணுங்கிறாங்க, இந்த பெல்ட்டெல்லாம் இது மாதிரியே தான் வேணுங்கிறாங்கன்னா இது வந்து நம்ம வெட்டும்போது நான் உங்களுக்கு அதை சொல்லித்தரேன். இப்போதைக்கு இந்த அளவுகள் போதும். இப்போ அடுத்தது வந்து நம்ம பேட்டர்ன் வந்து பேப்பரில் போடலாம். ஒரு நியூஸ் பேப்பர் ஒன்று எடுத்துக்கங்க. நியூஸ் பேப்பர் எடுத்துகிட்டு நேராக வைங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பிசுறுக்காக கீழ்ப்பகுதியை வந்து நீங்கள் கட் பண்ணுறதுக்காக ஒரு மார்க் வந்து போட்டுக்கணும். இந்த பிசுறு பகுதி அப்படின்னா கீழ்ப்பகுதி துணியில் நம்ம வெட்டும்போது பார்த்திங்கன்னா இந்த கீழே வந்து நேராக இல்லாமல் வளைஞ்சி குழஞ்சி கீழே பிசுறு இல்லாமல் மேலே கீழே ஏறி இருக்கும். அந்த ப்ராப்ளத்தை வந்து கழிக்கணுங்கிறதுக்காக தான் கீழே வந்து நம்ம பிசுறு பகுதின்னு சொல்லுவோம். அந்த பிசுறு பகுதியை வந்து எப்பவுமே வந்து ஒரு கோடு போட்டுட்ருக்கணும். நம்ம இப்போ பேப்பரில் வந்து என்ன பண்ணிக்கிறோமா, கீழே இங்கே கிழிஞ்சிருக்கு, அதனால் என்ன பண்ணுறோம்னா கீழே வந்து பிசுறு பகுதின்னு சொல்லி ஒரு பகுதியை வந்து கோடு போட்டுடலாம். போட்டு பக்கத்துலேயே என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு அரை இன்ச்சுக்கு ஒரு மார்க் ஒன்று போட்டு விட்டுக்குங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா நம்ம உயரம் எடுக்கிறோம். ப்ளவுஸுடைய உயரம் வந்து நம்ம எவ்வளோ எடுத்திருந்தோம்? பதினான்கு. இப்போ நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா பாருங்கள், ஏன்னா பேக் தட்டு வெட்டுறது ஈஸியாக வெட்டிடுறோம், ஃப்ரண்ட் தட்டு வெட்டியில் தான் எல்லாருமே கொஞ்சம் சிரமப்படுறாங்க. இப்போது உயரம் வந்து பதினாலு இன்ச்சு எடுத்தாச்சு. பதினாலு இன்ச்சு எடுத்துகிட்டு நேராக ஒரு மார்க் ஒன்று போட்டுக்கலாம். இப்போ பக்கத்துலேயே மேலே பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சுக்கு ஒரு மார்க் தள்ளி இங்கேயும் ஒரு கோடு ஒன்று போட்டுக்குங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கிருந்து ஒரு ரெண்டே முக்கால் வைங்க. கழுத்து ஓப்பன் பகுதிக்காக ஒரு ரெண்டே முக்கால் வந்து மார்க் பண்ணிங்க. பக்கத்தில் ஒரு மூணு இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிங்க. ரெண்டே முக்கால் ப்ளஸ் ஒரு மூணு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே இங்கிருந்து அந்த தையல்லேருந்து என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே மேல் தையல் கீழ் தையலில் மேல் தையல்லேருந்து ஒரு எட்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கங்க. மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் எடுங்க, ஒரு கோடை போடுங்க. இங்கே கீழே ஒரு ரெண்டே முக்கால் மார்க் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா மேலேயும் கீழேயும் நேராக ஸ்கேல் எடுத்து ஒரு லாங் மார்க் போட்டுருங்க. போட்டாச்சுங்களா? இப்போ அப்படியே என்ன பண்ணுறோம்னா இங்கிருந்து ஒரு கோடு இழுங்க. இந்த பகுதி பார்த்திங்கன்னா அப்படியே இருக்கட்டும். ஆம்கோல் பகுதி நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த ஆம்கோல் பார்த்திங்கன்னா ஒன். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே மேலேருந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு அஞ்சரை இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கங்க. இந்த மேலேருந்து கீழேருந்து வேண்டாம், மேலேருந்து ஒரு அஞ்சுலேருந்துக்கு மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் எடுங்க, நேராக ஒரு கோடை போடுங்க. கோடை போட்டாச்சா? இதை அப்படியே வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இங்கேருந்து இந்த கோட்டுக்கு நேராக மார்பு சுற்றளவு வந்து நம்ம எவ்வளோ எடுத்திருந்தோம்? இருபத்தி ரெண்டரை எடுத்திருந்தோம். இருபத்தி ரெண்டரையில் பாதி எவ்வளோன்னு பாருங்கள். இருபத்தி ரெண்டரையில் பாதி எவ்வளோன்னு தெரில அப்படின்னா டேப் எடுங்க, இப்படி ரெண்டாக மடிங்க. மடிச்சிங்கன்னா இருபத்தி ரெண்டரையில் பாதி பாருங்கள், இருபத்தி ரெண்டில் பாதி பதினொன்று ப்ளஸ் கால் பதினொன்னே கால் இல்லை வரீங்களா? பதினொன்று புள்ளி மார்க் பண்ணிங்க. பதினொன்னே கால் மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து நேராக ஸ்கேல் எடுக்கிறீங்க, ஒரு கோடு பக்கத்தில் ஒரு ஒன்றரை இன்ச்சு நேராக ஒரு கோடை சேர்த்து விடுங்க. இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு கோடை போட்டுருங்க. போட்டாச்சுங்களா? அப்படியே என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு சைஸாக இருக்குது அப்படின்னங்காட்டிக்கு நம்ம இந்த ஆம்கோல் பகுதியில் என்ன பண்ணுறோம்னா ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு மேலே தள்ளி மார்க் பண்ணுறோம். இந்த மையப்புள்ளியிலேருந்து இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு வந்து எடுக்கிறோம். என்ன பண்ணுறோம்? ஒன்றரை இன்ச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே இங்கே இது இந்த ரெண்டுக்கும் நடுவில் பாதி எவ்வளோ இருக்குங்கிறத பாருங்கள். அஞ்சு இருக்குது, ரெண்டரைக்கு மார்க் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இங்கேருந்து எவ்வளோ தூரம் இருக்கோ அஞ்சரை இருக்குது. அப்போ ரெண்டே முக்காலுக்கு ஒரு மார்க் ஒன்று பண்ணி விட்டு இது அப்படியே டாட் வந்து வளைச்சி விடுங்க. அவ்வளோதான். நீங்கள் வெட்டும்போது கொஞ்சம் கிராஸாக வந்து அழகாக வளைவாக வந்து எடுத்து வெட்டிக்கிறோம். சரிங்களா? அவ்வளோதான். இப்போ அப்படியே கழுத்து பகுதி பார்த்தீங்கன்னா, இந்த கழுத்து பகுதி வந்து எனக்கு வரையறதுக்கு வரமாட்டேது அப்படின்னா ஒன்றும் பண்ண வேண்டாம். இந்த பேட்டர்னை வந்து இப்படி திருப்புங்க. கழுத்து பகுதி நம்ம பக்கத்தில் இருந்ததை அப்படியே திருப்பி விட்டு சின்னதாக இப்படி டாட் பண்ணிகிட்டே வாங்க. அழகாக வந்து உங்களுக்கு கழுத்து பகுதி வந்து வந்துடும். வந்துருச்சுங்களா? அவ்வளோதான், சிம்பிள். ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறதுனா பயங்கரமானது வெட்ட வேண்டியதில்லை. பொறுமையாக ஒரு பத்து பேட்டர்ன் பாஞ்சு பேட்டர்ன் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வரும். இந்த வளைவுகள் எல்லாமே வரும். இல்லைன்னா கண்டிப்பாக வந்து இந்த வளைவு, கழுத்து வளைவு, ஆம்கோல் வளைவு எல்லாமே கண்டிப்பாக சரியாக வராது. அதுக்காக தான் சொல்கிறோம். முதல்ல இந்த கீழே இருக்கக்கூடிய பிசுரை வந்து கட் பண்ணிடுங்க. பிசுறு பகுதி வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ அப்படியே பார்த்திங்க அப்படின்னா மேலே இந்த கழுத்து பகுதியை வந்து நம்ம கட் பண்ணுறோம். இந்த நம்ம சொன்ன இந்த அளவுகள் வந்து அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் ப்ளவுஸில் வந்து எவ்வளோ இருக்கோ அந்த அளவு வந்து செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? அப்படியே இந்த பேப்பரை வந்து இப்படி திருப்புங்க. இங்கிருந்து வெட்டும்போது அப்படியே லைட்டாக வளைவு, இந்த வளைவு வந்து நீங்கள் அப்படியே அழகாக வெட்டும்போது வளைச்சிக்க வேண்டியதுதான். வெட்டிட்டு நேர். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து நம்ம பேக் தட்டு வந்து வெட்டிட்டோம். பேக் தட்டு வெட்டிட்டோம்னா இதை எப்படி நான் பேக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுனா கையோட பேக்குன்னு எழுதிக்கங்க. அப்படி இல்லையா பீன்னு போட்டுக்குங்க. சரிங்களா? இப்போ பேக் தட்டு வந்து சூப்பராக வந்து வெட்டியாச்சு. அடுத்து இந்த ஃப்ரண்ட் தட்டோட அளவை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது, இது எப்படி வெட்டுறது, எனக்கு தான் அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே கேட்டிருக்காங்களே அப்படின்னா கண்டிப்பாக உண்மை தான், சரிதான். அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இந்த அளவு ப்ளவுஸில் ஊக்குப்பட்டி சைடு எடுத்துக்கங்க. இங்கேருந்து ஒரு ஒரு இன்ச்சுக்கு இப்படி மடிங்க. மடிச்சுட்டு இந்த கப்பு இருக்குது பார்த்தீங்களா, கப்பில் இந்த கீழ் தையல் இல்லாமல் இந்த மேல் தையல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மேல் தையல் போட்டு இப்படி இழுக்கலாம் கூடாது. அழகாக இந்த தையலை வந்து இங்கே மேலே இந்த தையலை அரை இன்ச்சுக்காக வச்சுட்டு நேராக இப்படி வைங்க. இப்படி வைக்கிறீங்க. இங்கே ஒரு டாட் சின்னதாக வச்சுக்கிட்டு இந்த கப்பை அப்படியே இப்படி நேராக திருப்புனீங்க அப்படின்னா இங்கே வந்துடும். அவ்வளோதான். இப்போ ஃப்ரண்ட் தட்டோட உயரத்தை வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். சின்னதாக மார்க் பண்ணிவிட்டு எஃப்னு போட்டுக்குங்க. இந்த அளவு ஃப்ரண்ட் தட்டு முன்பகுதி அப்படின்னு இதை எழுதி வச்சுக்கோங்க. சரிங்களா? கீழே இருக்கிறது பேக்கு, மேலே இருக்கிறது முன்பகுதி. இதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் மறந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அளவுகள் வந்து உங்களுக்கு பெரிய குற பிரச்சனையை ஏற்படுத்தும். என்னடா நம்ம அளவு பெருசாக வருது சிறுசாக வருதுன்னு சொல்லி சண்டை கட்டிகிட்டு இருப்பீங்க. ஒவ்வொரு ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா சேம் அளவாகலாம் இருக்கும். இந்த ப்ளவுஸ் அப்படி இல்லை, சேம் அளவு கிடையாது.
இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது வேறு நியூஸ் பேப்பர் எடுத்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் பெரிய நியூஸ் பேப்பராக இருக்கிறத எடுத்துகிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா கீழே கொண்டு போய் வைக்காமல் இங்கே மேலே கொண்டு போய் தான் நம்ம இப்போ வைக்க போகிறோம். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்கேல் ஒன்று எடுத்துக்கங்க. இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு தள்ளி மார்க் பண்ணுங்கள். சைடில் பாருங்கள், நான் அந்த இப்படி கிராஸாக வச்சு மார்க் பண்ணி காட்டுறேன். இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு நேராக ஒரு கோடை போடுங்க, போதும். இப்போ அடுத்தது என்ன பண்ணுறீங்கன்னா இப்படி திருப்பி வைங்க. இந்த பேக் தட்டு பேட்டர்ன் இருக்குது இல்லைங்களா, இந்த பேக் தட்டு பேட்டர்னை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே கரெக்டாக மேலே ஷோல்டர் இங்கே பாருங்கள், இந்த சைடில் வந்து இந்த மார்க் பண்ண அளவில் தான் இங்கே வந்து நம்ம மேட்ச் பண்ணி இப்படி வைக்கணும். தெரியுதுங்களா? இப்படி வச்சுக்கிட்டு கத்திரியை அதாவது வெயிட் வந்து மேலே வச்சுங்க. வச்சுட்டு இந்த முன் பகுதின்னு சொல்லி நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த முன் பகுதியை வந்து மடிச்சு விட்ருங்க. அவ்வளோதான். இப்படி மடிச்சு விட்டுருங்க. ஏன்னா முன்பகுதியில் வந்து வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அந்த பிரச்சனையை வந்து நம்ம எப்படி சரி பண்ணுறதுன்னு தான் இப்போ மெயினாக பார்க்க போகிறோம். இப்போ வந்து என்ன பண்ணுறீங்கன்னா மேலே இப்படி எடுத்து நேராக வச்சுக்கிட்டு எல்எஸ் ஸ்கேல் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பேப்பர் வந்து ஆடாமல் அசையாமல் இருக்கும், அதுக்காகத்தான். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இந்த கழுத்து பகுதி வந்து நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா முன் கழுத்து வந்து நமக்கு ஒரு ஆறு இன்ச்சு அளவு எடுத்து வச்சுருந்தோம், ஞாபகம் இருக்குங்களா? உங்களுடைய ப்ளவுஸில் முன் கழுத்து வந்து எவ்வளோ இருக்கோ அந்த அளவு எடுத்துக்கங்க. இங்கே நேராக வந்து ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கங்க. முன் கழுத்து வந்து இறக்கம் பண்ணிவிட்டு மேலேருந்து டாட் டாட்டாக மார்க் பண்ணிக்கங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஆம்கோல் பகுதியிலையும் அதே மாதிரி டாட் மட்டும் போட்டுங்க. எதுக்கு நான் இப்படி சொல்கிறேன் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு புரியும். அதே மாதிரி சைட்லேயும் டாட் மட்டும் போட்டுங்க. ரொம்ப அழுத்தமாக மார்க் போட வேண்டாம், டாட் மட்டும் போடுங்க. டாட் போட்டாச்சு. அதே மாதிரி கீழேயும் பார்த்தீங்கன்னா டாட் வந்து போட்டுங்க. எனக்கு நேராக வரல அப்படின்னாலுமே கீழே இங்கே ஒரே ஒரு டாட் மட்டும் போட்டு நேராக ஸ்கேல் வச்சும் கூடி நீங்கள் கோடு போட்டுக்கலாம், தப்பில்லை. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா நேராக ஸ்கேல் எடுங்க. உங்களுக்கு இந்த கிராஸாக கோணையாக இருக்குது நான் மாடு மார்க் பண்ணுனது அப்படின்னாலுமே ஒன்றும் கவலை இல்லை. இந்த மாதிரி வச்சும் கூடி நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சைடில் ஸ்கேலை வச்சு நேராக கோடை போட்டுக்குங்க. ஓகே, அவ்வளோதான். நம்ம ஷோல்டர் எடுத்தாச்சு, கழுத்து வளைவு எல்லாமே எடுத்தாச்சு இல்லைங்களா? இப்போ என்ன பண்ணுறோம்னா இந்த கழுத்து வளைவு வந்து உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன், இப்படி கிராஸாக வச்சும் கூடி நீங்கள் வளைவு வந்து போட்டுக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு வளைவு வரல அப்படிங்கும்போது நீங்கள் அதை ஆப்போசிட்டில் திருப்பி வச்சும் கூடி நீங்கள் வளைவு போட்டுக்கலாம். இப்போ அடுத்து இங்கிருந்து என்ன பண்ணுறீங்கன்னா இங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் வந்து கீழே இறக்கி போடுங்க. ஆம்கோல் பகுதி இருக்கு இல்லையா, ஒரு அரை இன்ச்சுக்கு லைட்டாக இங்கே வந்து சைடில் வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு தையல் இருக்குது. நம்ம இங்கே வந்து பாதி ரெண்டரை எடுத்து வந்தோம் இல்லையா, அந்த ரெண்டரைலேருந்து தான் பேக் தட்டில் எடுக்கும்போது இந்த மேலேருந்து என்ன பண்ணுறோம், எவ்வளோ தூரம் இருக்கோ அதில் பாதி வந்து நம்ம எடுத்துருந்தோம், அந்த பாதி கனெக்ட் பண்ணிக்கிங்க. இதெல்லாமே உங்கள் கண் பார்வை தான்.
இப்போ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா, இந்த ஃப்ரண்ட் தட்டில் எல்லாமே எடுத்தாச்சு, இந்த டாட் எல்லாமே எப்படி போடுறது அதுதான் எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேது அப்படின்னா ஒன்றும் கவலை இல்லை. இங்கேருந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு அஞ்சரை இன்ச்சுக்கு வளைவுக்கு மார்க் பண்ணுங்கள். அவ்வளோதான், இங்கே போட்டாச்சுங்களா. அடுத்தது இந்த ஃப்ரண்ட் பட்டி இருக்குது இல்லையா, இங்கே தான் பெரிய குழப்பமே வந்து எல்லாத்துக்கும் ஏற்படுது. உங்களுக்கு ரொம்ப இல எளிமையான முறையில் சொல்லி தந்தார். இந்த ஃப்ரண்ட் தட்டு இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பெல்ட்டுக்கு மேலே ஒரு தையல் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த பெல்ட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த தையல் தான் கனெக்ட் பண்ணிக்கோங்க. மேலேருந்து கழுத்துலேருந்து இந்த தையல் வரைக்கும் இருக்கிற அளவு பார்த்துங்க, எவ்வளோ இருக்குது? நாலு இன்ச் இருக்குது. அப்போ எப்படின்னா என்ன பண்ணுறீங்கன்னா மேலேருந்து கரெக்டாக ஒரு நாலு இன்ச்சுக்கு மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு மேல் தையலுக்கு கீழ் தையலுக்கு ரெண்டு பக்கம் தையல் வருது. அந்த தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு ப்ளஸ் இங்கே ப்ளீட் பிடிக்கிறதுக்காக ஒரு இன்ச்சு அப்படின்னு சொல்லி எடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே ஒரு இன்ச்சை மார்க் பண்ணிடுங்க. மொத்தம் மேலேருந்து அஞ்சு இன்ச்சு, சரிங்களா? அஞ்சு இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கோம். இந்த கீழே அளவு தான் அஞ்சு இன்ச்சு. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இந்த அஞ்சை நேராக வைங்க. இதில் பாதி ரெண்டரை, ரெண்டரைக்கு ஒரு மார்க்கை பண்ணுங்கள். இங்கிருந்து, அதாவது இந்த மார்க்கு இங்கிருந்து இல்லாமல் இங்கிருந்து சென்டர்லேருந்து இங்கே ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் எடுத்து நேராக ஒரு கோடை போட்டுருங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இங்கிருந்து பாருங்கள். அடுத்தது இங்கிருந்து இந்த ஷோல்ட்ரு இருக்குது இல்லைங்களா, இந்த ஷோல்டரில் இங்கிருந்து இது எவ்வளோ தூரம் இருக்குங்கிறத கவனமாக பார்த்துங்க. மூணு இன்ச்சு இருக்கும். அப்போ அப்படிங்களா இங்கிருந்து ஒரு இன்ச்சு ஷோல்டரில் இங்கிருந்து ஒரு இன்ச்சுக்கு என்ன பண்ணிக்கிறீங்கன்னா நேராக கீழே வரைக்கும் ஒரு டாட் போடுங்க. டாட் வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளியே போட்டுக்கங்க. ரொம்ப இந்த நேர் வந்து நமக்கு தெரியணுங்கிறதுக்காகத்தான் இந்த டாட் வந்து நம்ம போடுறோம். ப்ளவுஸ் வந்து ரொம்ப குண்டாக இருக்காங்க ஒல்லியாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி பார்த்திங்கன்னா உள்ளே இந்த கப்போடைய டாட்டு அகலம் வந்து உங்களுக்கு மாறுபடும். இப்போ இவங்க வந்து கொஞ்சம் குண்டாக இருக்காங்க அப்படின்னா காட்டிக்கு என்ன ஆகுனா இவங்களோட கப் சைஸில் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு வரும். தெரியுதுங்களா? ஒன்றரை இன்ச்சு வருது. இப்போ உங்களோட ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா உங்கள் கப்பு ஷேப் வந்து பெருசாக இருக்குது அப்படின்னா ஒன்றரை, இல்லை எனக்கு வந்து கப்பு வந்து சின்னதாக இருக்குது அப்படின்னா ஒரு இன்ச்சு இருந்தால் போதுமானது. நீங்கள் இந்த அகலம் வந்து ஒன்று, ஒன்றரை, ஒன்றே முக்கால் இந்த மாதிரி வைக்கும்போது என்னென்னா பெரியவங்களுக்கு பாடி வந்து அதிகமாக பெருசாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்திங்கன்னா அதிகமாக வரும். கம்மியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு முக்கால் இன்ச்சு ஒரு இன்ச்சு இந்த மாதிரி வந்துடும். அதை நல்லா நோட் பண்ணிக்கங்க. இந்த சென்டர் மார்க் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, இந்த சென்டரில் இதிலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு, இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு நீங்கள் மார்க் பண்ணிக்கங்க. சரிங்களா? இங்கே வந்து வேலை முடிந்தது. இப்போ அடுத்தது என்ன பண்ணுறோம்னா ஸ்கேல் எடுத்துக்கங்க. ஸ்கேல் எடுத்துகிட்டு நேராக ஒரு கோடை போட்டுருங்க. இங்கே ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, இது வந்து சென்டர் அளவு. சென்டர்லேருந்து இங்கேருந்து ஒரு ஒன்றரை, இங்கேருந்து ஒரு ஒன்றரை. இதை நல்லா நோட் பண்ணிக்கங்க. இந்த இடத்துல தான் உங்களுக்கு குழப்பமே வரும். இது என்ன இப்படி வெட்டுறது அப்படின்னா நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், பொறுமையாக இருங்க, கவனிங்க. இப்போ அப்படியே என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ப்ளவுஸை இந்த சைடில் இப்படி எடுங்க. சைடில் எடுத்தீங்க அப்படின்னா இந்த பெல்ட் இருக்குது பார்த்தீங்களா, சைடு நல்லா நோட் பண்ணிக்கங்க. சைடில் இந்த பெல்ட்டு இந்த அக்குள் ஜாயின்லேருந்து இந்த பெல்ட் வரைக்கும் எவ்வளோ தூரம் இருக்குங்கிறத மெஷர் பண்ணுங்க. எவ்வளோ இருக்குது? ஒரு ஆறு இன்ச் இருக்குது. நல்லா பார்த்துங்க, ஆறு இன்ச் இருக்குது. மேலே இந்த அக்குள் ஜாயினில் இங்கே நம்ம சென்டர் மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இங்கேருந்து ஒரு ஆறு, மேல் தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு, கீழ் தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு வச்சு ஆறே கால் அல்லது ஆறரை அந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்கங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரை இன்ச்சு வச்சுருக்கேன். மேலே தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு சேர்த்து ஆறே காலும், கீழ் தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு சேர்த்து மொத்தம் ஆறரையாக வச்சுருக்கேன். அதாவது மேல் தையல் கீழ் தையல்னால் இந்த ப்ளவுஸ் உள்ளே திருப்பி பார்த்தீங்கன்னா இங்கே தையல் வருது பார்த்தீங்களா, இதுக்கு ஒரு கால் இன்ச்சும் இங்கே உள்ளே போகிறதுக்காக ஒரு கால் இன்ச்சு வந்து நான் எடுத்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ என்ன பண்ணுறோம்னா ஸ்கேல் எடுக்கிறோம். இங்கே ரெண்டாவது டாட் உள் டாட் போட்டோம் பார்த்தீங்களா, அந்த உள் டாட்லேருந்து இந்த ஆறு இன்ச்சுக்கு நேராக மார்க் பண்ணிடுங்க. இந்த மார்க் பார்த்திங்கன்னா இந்த சைடில் இதோடு நிறுத்தாமல் இங்கே ஒரு ஒன்றரை இன்ச்சை சேர்த்திருங்க. இந்த ஒன்றரை இன்ச்சு எதுக்காக சேர்த்துறோமா, இங்கே ஒரு ஒன்றரை இன்ச்சு சேர்த்திருக்கு இல்லைங்களா, அந்த ஒன்றரை இன்ச்சை தூக்கி இங்கே வெளியே ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கங்க. அப்புறம் இங்கே என்ன பண்ணுறீங்கன்னா இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு வந்து தள்ளிக்கிங்க. தள்ளிட்டு இதை இதை நேராக மேட்ச் பண்ணிக்கங்க. பண்ணிட்டீங்களா? ஏன்னா இங்கே நம்ம டாட் பிடிப்போம், அந்த டாட்டுக்காக. இப்போ அப்படியே மார்க்கர் தூக்கி ஓரமாக வச்சுட்டு ப்ளவுஸ் வந்து மறுபடியும் எடுங்க. ப்ளவுஸ் எடுத்துகிட்டு இந்த கப்புடைய உயரம் லென்த் வந்து நீளம் வந்து எவ்வளோ தூரம் இருக்குங்கிறத செக் பண்ணுங்கள். நீளம் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டரை இன்ச்சு இருக்குது. சரிங்களா? இங்கேருந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ரெண்டரைக்கு மார்க் பண்ணுங்கள். அவ்வளோதான், மார்க் பண்ணியாச்சுங்களா? இப்படி மார்க் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இந்த டாட்டை வந்து இது கூட கனெக்ட் பண்ணுங்கள். இப்படி கனெக்ட் பண்ணிடுங்க, கோபுரம் மாட்டை கனெக்ட் பண்ணிடுங்க. இப்போ நம்ம என்னென்னா ஃப்ரண்ட் தட்டு வந்து பக்காவாக மார்க் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து இந்த டாட் வந்து ஒரு அஞ்சரை இன்ச்சுக்கு நாலரை இன்ச்சுக்கு இந்த மாதிரி குத்து மதிப்பாக நீங்கள் போடாமல் இந்த ப்ளவுஸில் வந்து ப்ளவுஸில் வந்து இந்த டாட் வந்து எப்படி இருக்குது எவ்வளோ சோடுக்குங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த டாட் பார்த்திங்கன்னா லென்த் வந்து எவ்வளோ தூரம் இருக்குங்கிறத ஸ்கேல் எடுங்க அல்லது டேப் எடுங்க. இங்கேருந்து இந்த டாட் வந்து எவ்வளோ இருக்குது, நாலரை இன்ச்சு இருக்குது. அப்படியே எடுத்து ஓரமாக வைங்க. இங்கேருந்து ஒரு நாலரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணுங்கள். இப்போ ஸ்கேல் எடுங்க, நேர்கோடு போட்டாச்சு. அடுத்தது இங்கேருந்து ஒரு கால் இன்ச்சு, இங்கேருந்து ஒரு கால் இன்ச்சு, இதை மையப்புள்ளியை கனெக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இங்கேயும் மையப்புள்ளியை கனெக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கால் இன்ச்சு, இங்கே ஒரு கால் இன்ச்சு. இந்த கால் இன்ச்சு என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மையப்புள்ளி கூட கனெக்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ ஃப்ரண்ட் தட்டு வந்து நம்ம போட்டாச்சு. இது இப்படியே வந்து நீங்கள் வெட்டக்கூடாது, லைட்டாக இப்படி வளைவு வந்து கொடுங்க. வளைவு உங்களுக்கு வரல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா இப்படி வளைவு வந்து நீங்கள் எடுத்துக்கங்க. இப்போ வளைவு வந்துருச்சுங்களா? அதாவது உங்கள் கை வாட்டத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பேப்பரில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். துணியில் வந்து நீங்கள் இந்த பேப்பரில் வந்து இந்த வளைவுகள் எல்லாமே போட்டு பழகுனதுக்கப்புறம் தான் துணியில் வந்து உங்களால் சரியாக வந்து போட முடியும். அது வழி கொஞ்சம் இது ரிஸ்க்காக தான் இருக்கும். எடுத்தோடனே ஈஸியாக வந்து டெய்லரிங் துறையை வந்து கற்றுக்கலாமான்னா கற்றுக்கலாம். என்னென்னா கொஞ்சம் குளறுபடிகள் இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நீங்கள் எப்படி சரி பண்ணணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் அடுத்த ஸ்டெப்பே நகர முடியும். இல்லை அப்படின்னா ஃப்ரண்ட் தட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய குளறுபடி வந்து கச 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 கசன்னு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மூணு டாட்டு மையம், அவ்வளோதான். உங்களுக்கு இந்த கப்பு தான் உங்களுக்கு மையப்பகுதி, மற்ற எல்லாமே எங்கேயுமே பிரச்சனை வராது. இந்த சைடில் நீங்கள் கரெக்டாக இந்த அளவு எடுத்துட்டிங்கன்னா சைடில் லூஸ் அடிக்காது, பிரச்சனை முடிஞ்சிச்சு. இந்த கப்பை நீங்கள் சரியாக வச்சிட்டிங்க அப்படின்னா என்னாகும், கப்பு டைட்டாக வச்சிட்டிங்கனாலும் இங்கே பிரச்சனை, கப்பை லூஸாக வச்சிட்டாலும் இங்கே பிரச்சனை வந்துடும். அதனால தான் இந்த கப்பு பகுதி மட்டும் கொஞ்சம் கவனமாக வந்து கையாளக்கூடிய பகுதியாக இருக்குது. இந்த கப்பு தான் உங்களுக்கு இந்த வட்டம் தான் பார்த்தீங்க அப்படின்னா மெயினான பகுதியே. இந்த கப்பு ஷேப்பு தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான பகுதி. இந்த மூணு பகுதி தான். இந்த மூணை வந்து நீங்கள் சரியாக போட்டிங்க, இந்த வளைவு வந்து சரியாக எடுத்துட்டிங்கன்னா ஃப்ரண்ட் தட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டி குட். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா கத்திரி எடுத்துக்கலாம். கத்திரி எடுத்துகிட்டு என்ன பண்ணுறோம்னா, இப்போ எடுத்தோடனே இப்படி வெட்டுறோம். வெட்டும்போது இப்படியே கை வந்து கத்திரி வந்து அப்படியே வளையணும். உங்கள் கை அப்படியே இப்படி வளையணும். என் கையை பாருங்கள், அப்படியே அந்த கை வந்து அப்படி வளைஞ்சு கொடுக்கணும். நீங்கள் நேராக வெட்டக்கூடாது. அப்படியே என்ன பண்ணுறீங்கன்னா சைடுக்கு போயிருங்க. அப்படி தான் அப்படியே பேப்பர் இப்படி திருப்புங்க. உட்காந்து வெட்டுறவங்களா இருந்தால் நீங்கள் அப்படியே பேப்பருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் திரும்பிக்கங்க. டேபிளில் வச்சு வெட்டுறீங்களா இருந்தால் அதை மட்டும் பார்த்துக்கங்க. இப்போ மேலே வந்து இருக்கிறது பேக் தட்டு, கீழே இருக்கிறது ஃப்ரண்ட் தட்டு. நம்ம இப்போ என்ன பண்ணுறோம்னா ஃப்ரண்ட் தட்டு தான் கட் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து நம்ம வெட்டியாச்சு. வெட்டிட்டு என்ன பண்ணுறோம்னா அடுத்து இந்த கழுத்து பகுதி மேலேருந்து என்ன பண்ணுறோம்னா இந்த வளைவு வந்து அப்படியே அழகாக இப்படி வளைங்க. பேப்பரை இழுக்கா கத்திரி அப்படியே திருப்புங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஆம்கோல் பகுதியில் லைட்டாக கிராஸாக இப்படி வெட்டிங்க. அவ்வளோதான். இவ்வளோ தூரம் சும்மா லைட்டாக ஒரு கால் இன்ச்சுக்கு நீங்களே கிராஸாக வெட்டிக்கங்க. இது மைண்டில் எப்போவுமே கம்பல்சரி கட்டாயம்னு வச்சுங்க. ஃப்ரண்ட் தட்டில் எழுதியே வச்சுங்க. ஃப்ரண்ட் தட்டில் ஆம்கோல் பகுதியில் காலிந்து வெட்ட வேண்டும். இது அனைத்து துணிகளுக்கும் கட்டாயம்னு எழுதி வச்சுக்கோங்க. என்ன பண்ணுறீங்கன்னா ஃப்ரண்ட் தட்டில் ஆம்கோல் பகுதியில், ஆம்கோல்னா இதுதான் ஆம்கோல் பகுதி, இது கழுத்து பகுதி. இந்த ஆம்கோல் பகுதியில் காலிந்து கட்டாயமாக வெட்ட வேண்டும், கிராஸ் வெட்ட வேண்டும் அப்படின்னு மேலே இங்கே எழுதி வச்சுங்க. இந்த பிட்டை வந்து அங்கே போட்டு டிராயிங் பண்ணி இந்த இடத்த வந்து மார்க் பண்ணி வச்சுங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நம்ம இதெல்லாமே வெட்டிட்டோமே, அடுத்து இங்கே அரைஞ்சு விட்டுருக்கோமேனா, ஆமாம், இந்த அரைஞ்சுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்கேல் எடுங்க. இந்த அரைஞ்சில் ஒரு கால் இன்ச்சுக்கு இப்படி மார்க் பண்ணிவிட்டு இப்படி கிராஸாக மார்க் பண்ணிக்கங்க.
ஸ்கேல் வச்சு தான் நீங்கள் மார்க் பண்ணணும், கவனமாக பார்த்துங்க. இங்கேருந்து கிராஸ் அப்படி ஒரு கால் இன்ச்சுக்கு இங்கே பாருங்கள், வெட்டியாச்சுங்களா? இது ஆம்கோல் பகுதிக்கு, இது கழுத்து பகுதிக்கு வித்தியாசம் தெரியுதுங்களா? லென்த்து எவ்வளோ தூரம்னு இப்படி கிராஸாக வெட்டிக்குங்க. வெட்டிட்டீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டு தட்டு மரணமாஸ் தெரியுதுங்களா? ஜம்முன்னு இருக்கும். இந்த டாட்டு பிடிச்சிட்டோம் அப்படின்னா ப்ளவுஸ் வந்து செம ஃபிட்டிங்காக இருக்கும். இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷமாக நான் தைச்சி கொடுக்குறேன், செம ஃபினிஷிங்காக இருக்குங்கிறாங்க. தெரியுதுங்களா? போட்டோம்னா இப்படி உட்காரும், ஜம்முன்னு உட்காரும். பேக் தட்டு ஃப்ரண்ட்டு தட்டு இந்த மெத்தடை மட்டும் நீங்கள் வெட்டுங்க, கட்டாயம் உங்களுக்கு சீக்கிரமாக நீங்கள் பேட்டர்ன் வெட்டி பழகிடுவீங்க. அதுக்கு நாங்கள் கேரண்டி. இங்க பாருங்கள், இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா அப்படியே செம நம்ம போய் மார்க் பண்ணியிருக்கோம், தெரியுதுங்களா? ஃப்ரண்ட் தட்டு வந்து நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். மார்க் பண்ண இடத்த பாருங்கள், முன்பகுதின்னு எழுதியிருக்கோம். கரெக்டாக உட்காந்துருக்கு, தெரியுதா? ஒரு பாயிண்ட்டு கூட எச்சும் கம்மி இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சைடில் இங்கே பாருங்கள், இது வந்து தையலுக்காக உள்ளே போயிடும். அதனால் இதை கட் பண்ணி இப்படி வச்சுட்டிங்கன்னா இங்கே பார்த்தீங்களா நம்ம மார்க் பண்ண பகுதி இது வெளியே ஒன்றரை இன்ச்சு. இந்த ஒன்றரை இன்ச்சு எதுக்குன்னா இப்படி மா டாட் பிடிச்சதுக்கப்புறம் என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த டாட் இந்த மார்க்கே புள்ளி இதையும் மா மார்க் பண்ணி இப்படி பிடிச்சிட்டிங்க அப்படின்னா சைடு வந்து கரெக்டாக இங்கே உட்காந்துரும். இதுக்காக தான் ஒரு ஒன்றரை இன்ச்சு வந்து நம்ம அதிகமாக எடுக்கிறது. இப்போ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். புரிஞ்சுது அப்படின்னா மறுபடியும் இந்த வீடியோ பாருங்கள். புரியல அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் பாருங்கள். புரிஞ்சுதுன்னா ஒரு முறை பாருங்கள், புரியல அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் இந்த வீடியோவை பத்து முறை என்ன இருபது முறை என்ன ஐம்பது முறை பாருங்கள். உங்களுக்கு எப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது புரியுதோ அதுக்கப்புறம் நீங்கள் பேட்டர்னை வெட்டுங்க, சூப்பராக வந்து வெட்டலாம். அதுக்கு நாங்கள் கேரண்டி. இந்த தவறுகள் மறுபடியும் நடக்காமல் இருக்க நீங்கள் பயிற்சி எவ்வளோ தூரம் எடுக்கிறீங்களோ அது அப்போ தான் வந்து சரியாக வரும். நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரே ஒரு வாட்டி தான் நான் பேட்டர்ன் போடுவேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து புரியாது, குழப்பமாகும். பேட்டர்னை பொறுத்தளவுக்கு தொடர் பயிற்சி கட்டாயம். அப்படின்னா மட்டும்தான் உங்களால் பேட்டர்ன் போட முடியும். இந்த கழுத்து பகுதியில் ஆம்கோல் பகுதியில் எல்லாமே நிறையா பிரச்சனைகள் வரும். நிறைய பேர் பண்ணக்கூடிய பகுதி என்னென்ன தப்புன்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கரெக்டாக ஒரு இன்ச்சு மட்டும் எடுத்துக்கிறது, ஒன்றே கால். இந்த உடம்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த அளவு அளவுகள் வந்து கூட்டணும், சரிங்களா? இந்த அளவுகள் வந்து கூட்டுறது தான் உங்களுக்கு விஷயமே இருக்குது. கீழே இறக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும், இந்த அக்குள் ஜாயிண்ட்டு டைட் ஆகிடும். மேலே ஏற்றுனீங்கன்னா என்ன ஆகும், கொஞ்சம் ஃப்ரீயாகும். இந்த வளைவு தான் உடம்பு இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி, இல்லாதவங்களுக்கு ஒரு மாதிரி வந்து இந்த அளவுகள் எல்லாமே இருக்குது. நீங்கள் நான் இப்போ எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அளவுகள் வந்து நம்ம எடுத்திருக்கோம். இன்னும் மெஷர்மெண்ட் படியெல்லாம் போனோம் அப்படின்னா இன்னும் நிறையா இருக்குது. நான் உங்களுக்கு நீங்கள் இந்த பேட்டர்ன் வந்து நல்லா பழகிட்டீங்க அப்படின்னா இன்னும் மெஷர்மெண்ட் டாப் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு சூப்பராக சொல்லித்தர போகிறேன். அதனால் ஃபஸ்ட்டு வந்து இந்த அடிப்படை பயிற்சி இதை பார்த்து கற்றுக்குங்க. இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். சப்போர்ட் பண்ணுறேன். Thank you வாட்சிங். நன்றி.